என்ன ஜெனிதா, உங்க அப்பா பத்து மணி ஆகுது, எங்க கிளம்புறாரு? சென்டர்லாம் அடிச்சிங்கன்னு.
ஃப்ரெண்டு கேக் வெட்டுறாங்க பர்த்டேக்கு, இப்போ அது மட்டும் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, நீ கேக்குனா வெட்டு, வேற யாரைன்னா வெட்டு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லாதது சரியா? எப்படி போறியோ அதே மாதிரி வரணும். அவன் குடிச்சான், நான் கொஞ்சோண்டு குடிச்சேன்னு சொல்லிட்டு நீங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வச்சுக்கோ, ரோட்டுல தான் படுக்கணும். அதை ஞாபகம் வச்சுட்டு படி தாண்டி வெளியே போ.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
மா, அப்பா பயந்துட்டாரு போலம்மா, மேலே போய் பத்துட்டாரு.
யாருக்கிட்ட? என்கிட்டயா? எப்படி மிரட்டி அனுப்பணும் பாத்தியா?
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
மா.
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
மறக்காம Oorukannu சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.